அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group 4 சிலபஸில் தமிழில் சித்தர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சித்தர்கள் பற்றி நம்மளுக்கு பள்ளி பாடப்புத்தகங்களில் அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சமாக வந்துருக்கும். அதை மொத்தமாக தொகுத்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் பழைய கொஸ்டின் எடுத்து பார்த்தா கூட சித்தர்கள் பற்றின கேள்விகள் வந்து அதிகமாக வந்து இருக்கும். சரிங்களா? 1-2 கேள்வி வந்து இருக்கும். ஸோ இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக இதுலேருந்து ஏதாவது ஒரு கேள்வி வந்து கேட்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஓகேவா? ஓகே, சித்தர்கள் பற்றி படிக்கலாம். சித்தர்கள் பொறுத்த வரைக்கும் வாழும் கலை அறிந்தவர்கள் சித்தர்கள். சித்தர்கள்லாம் யாருன்னு தெரியும், சித்த மருத்துவத்தில் திறமையாக வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் மேக்ஸிமம் பார்க்குறதுக்கு சாமியார் மாதிரியே வந்து இருப்பாங்க. ஓகேவா? சித்தத்தை வென்று சித்து அப்படிங்கிற பேரறிவினை பெற்றவர்கள் தான் சித்தர்கள். சித்தம் அப்படின்னா இங்கே மனசை குறிக்கலாம், உடம்பை குறிக்கலாம். இதை வந்து வின் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சித்து அப்படிங்கிற ஒரு அறிவு வந்து பேரறிவினை பெற்றவர்கள் தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சித்தர்கள் பற்றி தொல்காப்பியத்திலும் திருக்குறளையும், எங்கே தொல்காப்பியத்திலையும் திருக்குறளையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைமொழி மாந்தன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாங்களாம் சித்தர்கள் பற்றி. சித்தர்களுக்குரிய பேராக நிறைமொழி மாந்தன். சிலப்பதிகாரத்தில் நாடுகாண் காதையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சித்தர்களை சித்தன் அப்படிங்கிற அந்த வார்த்தையில் வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்து வந்து பாருங்கள், சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிறப்பறுத்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் யோக மார்க்கம், ஞான மார்க்கம், இந்த ரெண்டு நெறிகளையும் உயர்ந்த நெறிகளாக கொண்டவர்கள் தான் இவங்க. அதனால் இவங்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிறப்பறுத்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லைப்பா, மனிதர்களுக்குரிய இந்த ஆசாபாசம் அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து இருக்காது. அதை தான் வந்து சொல்கிறாங்க. சித்தர்கள் அப்படின்னா யார்? சித்தர்களை பொறுத்த வரைக்கும் நிறைவடைந்தவர் அப்படிங்கிறது பொருள். சித்தர்கள் அப்படின்னா என்ன பொருள்? நிறைவடைந்தவர் அப்படிங்கிற பொருள். தமிழில் சித்து அப்படிங்கிற இந்த வார்த்தை மனம், கருத்து, ஆன்மா இந்த பொருள்களை கொண்டது அப்படிங்கிறாங்க. சித்துக்குரிய அந்த வார்த்தைக்குரிய பொருள் என்ன அப்படின்னா மனம், கருத்து, ஆன்மா. அப்போ சித்து அப்படின்னா மனசு தான். ஸோ மனசை வின் பண்ணுறவங்க தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் பேரகராதியின் அடிப்படையில் சித்தி அப்படிங்கிற சொல்லுக்கு மெய்யறிதல், வெற்றி, காரியம் கைகூடல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருள் இருக்குன்னு சொல்கிறாங்க. எதன் அடிப்படையில்? தமிழ் பேரகராதியின் அடிப்படையில். பாருங்கள், சித்தர்களை பொறுத்த வரைக்கும் எண் வகை சித்திகளை கைவர பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எண் வகை சித்திகள், எண் வகை சித்திகள் என்னன்னு சொல்லிட்டு பின்னால் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ சித்தர்கள்னால் 8 வகை சித்திகளை கைவர பெற்றவர்கள், அதை வந்து கையாளுற திறமை வந்து அவங்களுக்கு இருக்குது, அவங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த 8 வகை சித்திகளை நம்ம பின்னால் வந்து பார்க்கலாம். பாருங்கள், யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிறது சித்தரோட நோக்கம் அப்படிங்கிறது. அவங்க பெற்ற இன்பத்தை இந்த உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, பாருங்கள், சித்தர்களோட காலமும் எண்ணிக்கையும். சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுபவர் யாருன்னு கேட்டால் திருமூலர். பழைய TNPSC question, சரியா? சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுபவர் திருமூலர். திருமூலரோட காலம் பொறுத்த வரைக்கும் 5ஆம் நூற்றாண்டாக இருக்கலாம், இல்லைன்னா 6ஆம் நூற்றாண்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சித்தர்களில் கலகக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்க அப்படின்னா சிவவாக்கியரை சொல்லுவாங்க. சிவவாக்கியரோட காலம் 9ஆம் நூற்றாண்டு. மற்ற எல்லா சித்தர்களுமே மேக்சிமம் இந்த 14ஆம் நூற்றாண்டு காலத்தில் வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஆதி சித்தர் யார்? திருமூலர். கலகக்காரர் யார்? சிவவாக்கியார். 18 சித்தர்கள் அப்படிங்கிற வழக்கு வந்து இருக்கான். இந்த 18 சித்தர்கள் அப்படிங்கிறது நம்ம என்ன நினப்போம் அப்படின்னா 18 சித்தர்கள் அப்படின்னு நினப்போம். ஆனால் அப்படி வந்து கிடையாது. இதில் 18 அப்படிங்கிறது எண்ணிக்கையை குறிப்பிட்டது கிடையாது. 18 பேர்களை வந்து குறிக்கும் அப்படிங்கிறாங்க. பேர்கள்னால் நேம் கிடையாது, சரியா? அது ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்குது. 18 பேர்களை குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சித்தர்களோட கடவுள் கொள்கை. கடவுள் கொள்கையை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஒவ்வொரு சித்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருக்காரு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் சொல்லியிருக்காரு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் திருமூலர் சொல்லியிருக்காரு. ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு அப்படின்னு சொல்லிட்டு பட்டினத்தார் சொல்லியிருக்காரு, சரியா? அதேமாதிரி வந்து பாருங்கள், மனிதர்கள் கடவுளோட பெயரால் சண்டை போட்டுக்கிறதுல சித்தர்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறத ஒரு பாடல் மூலமாக சொல்கிறாங்க. மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம், நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையிலே. பாருங்கள், நம்ம மனசு நல்லா இருந்துச்சு அப்படின்னா மந்திரம்லாம் செபிக்க தேவையில்லை, நட்டகல் பேசாது, சரியா? உனக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் கடவுள் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக தன்னை அறியும் ஞானம். ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரி. இது வந்து திருமந்திரம் நூலில் வந்து இருக்குது. திருமந்திரத்தில் சொல்கிற ஒரு பாடல் வரி, ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில்லை. ஸோ ஞானம் அப்படிங்கிறது தான் ஒரு அறநெறி அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னை அறிந்த நிலையில் ஆன்மா தானே தனக்கு தலைவனாய் நிற்கும் அப்படிங்கிறது திருமூலரோட வாக்கு. உன்னை பற்றி நீ தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா உன்னோட ஆன்மா தான் தலைவனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து சமூக உணர்வு. சித்தர் பாடல் பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சமூக உணர்வு தான். அவங்களுக்கு பொதுவாக கருத்துக்களை வந்து சொல்லுவாங்க. அறிஞர் கைலாசபதி சித்தர்களை கிளர்ச்சியாளர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது இந்த மூட பழக்க வழக்கங்கள், சமயம் இதெல்லாம் வந்து அப்பாற்பட்டு இவங்க வந்து நிறையா விஷயங்கள் வந்து பேசுவாங்க. அதனால தான் கிளர்ச்சியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கைலாசபதி சொல்கிறாரு. சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ அப்படின்னு சொல்லிட்டு சிவவாக்கியார் சொல்கிறார். பாருங்கள், சாதி பேதம், அதாவது உயர்ந்தவன் தாழ்ந்தவன், சாதி உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி, இந்த மாதிரிலாம் இருக்கிறது என்ன ஒரு இது அப்படிங்கிற மாதிரி சிவவாக்கியார் சொல்கிறார். சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பாட்டி சித்தர் சொல்கிறாரு. சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் சொன்னவர் யார்? பாம்பாட்டி சித்தர். அடுத்து சித்தர்களும் ரசவாதமும். ஆக்சுவலாக ரசவாதி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால் உலோகங்கள் செய்கிறவங்க.
சரியா? ரசவாதிகள் அப்படின்னா என்னது? உலோகங்களை செய்கிறவங்க. அதாவது ஒன்றும் இல்லை, இப்போ தங்கம் வெள்ளி இதெல்லாம் செய்வாங்க இல்லையா, அதை தான் ரசவாதிகள்னு சொல்லுவாங்க. சித்தர்களை ரசவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. தமிழகத்தில் பரவலாக காணப்படுது அப்படிங்கிறாங்க. சித்தர்கள் தங்களோட யோக சாதனையை உள்ளார்ந்து ஆன்மீக ரசவாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆன்மீக ரசவாதம் அதாவது ஒன்றுமே இல்லாத விஷயத்தை ஒரு பொருளாக உருவாக்குறாங்க இல்லையா. இப்போ எக்ஸாம்பிள் தங்கம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கிறப்ப ஒரு தகரமாக, அதாவது தகடாக தான் இருக்கும். அந்த தகடத்தை அப்படியே ஒரு அழகான பொருளாக வந்து மாற்றுறாங்க இல்லையா, ஒரு செயினாவோ ஒரு கம்மலாவோ மாற்றுறாங்க இல்லையா. ஸோ அதுதான் ரசவாதிகள் அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒன்றுமே இல்லாத விஷயத்த இவங்க நல்லபடியாக மாற்றுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பாருங்கள், காயமே இது மெய்யடா. மெய் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உடம்பு. ஸோ இந்த உடலை பற்றி சொல்கிறாங்க. மனசை மட்டும் பார்த்தா போதாது, உடம்பையும் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. பாருங்கள், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, இந்த வார்த்தையை சொன்னது யார் அப்படின்னு கேட்டால் திருமூலர் திருமந்திரத்தை சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமான வார்த்தை, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அடுத்து உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். உள்ளந்தான் கோயிலாம், இந்த உடம்பும் என்ன அப்படின்னு கேட்டால் கோயில் அப்படிங்கிற மாதிரி, அந்த ஆலயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரியா? இதுவும் வந்து பார்த்திங்கன்னா திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்காரு. அடுத்து சித்தர்களோட மருத்துவம் பொறுத்த வரைக்கும் தெரியும், சித்த மருத்துவம் மூலிகையில் வச்சு மருத்துவம் வந்து பண்ணுவாங்க. அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம் அப்படிங்கிறது சித்தர் மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டம் அப்படின்னா உலகம், உலகத்தில் இருக்கிறது பிண்டம், பிண்டம் அப்படின்னா நம்மளோட உடல், பிண்டத்தில் இருக்கிறது அண்டம், உன்னோட உடம்பு தான் உலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து சித்தர்களோட குழுவுக்குறி. சித்தர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த குழுவுக்குறினா மறைபொருளாக சொல்கிறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பொன் அப்படிங்கிறத பரி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ நீங்கள் வந்து வெளியே போய் பேசுகிறப்ப உன்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா, என்கிட்ட 10 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொது வெளியில் சொல்ல மாட்டீங்க. என்கிட்ட ஒரு 10 ரூபா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் குழுவுக்குறி அப்படிங்கிறது. பாருங்கள், சித்தர் பாடல்கள் மறைபொருள் கூற்றுக்களாக குழுவுக்குறியாக எழுதப்பட்டிருக்குது அப்படிங்கிறாங்க. மாங்காய் பால் அப்படிங்கிற ஒரு வார்த்தை குண்டலினி சக்தியை உச்சியில் ஏற்றி அமுதம் உண்ணும் நிலையை கூறும் அப்படிங்கிறாங்க. நம்ம மாங்காய் பால்னால் மாங்காயிலேருந்து அந்த தண்ணி வெளியே வரும், அந்த பால் மாதிரி வெளியே வரும் அதுன்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படி கிடையாது. குண்டலினி சக்தியை உச்சியில் ஏற்றி அமுதம் உண்ணும் நிலை தான் மாங்காய் பால் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தர் பாடிய பாடல்கள் தமிழ் மொழியோட அறிவு பெட்டகம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் மொழியின் அறிவு பெட்டகம் எது எது அப்படின்னு கேட்டால் சித்தரோட பாடல்கள். அடுத்து நம்ம ஒரு 8 சித்திகள் பார்த்தோமா இதுக்கு முன்னால், அந்த சித்திகள் சொல்லியிருக்காங்க பாருங்கள். அட்டமா சித்திகள் அப்படின்னா 8 சித்திகள் வரும். அனிமா, அனிமா அப்படின்னா அணுவை போல சிறுத்து நிற்கும் ஆற்றல். இது சித்தர்களுக்கு இருக்குமாப்பா, அணுவை போல குட்டியாக வருவாங்களாம் பாருங்களா, உருமாறுறது. அடுத்து மகிமா, மகிமா அப்படின்னா வரையறையற்று விரிந்து படரும் ஆற்றல், பெருசாக ஆகலாமா. லகிமா காற்றில் மிதக்கும் ஆற்றல்.
கரிமா எங்கும் வியாபித்திருக்கும் ஆற்றல். பிரகாமியம் இயற்கை தடைகளை கடக்கும் ஆற்றல். ஈசத்துவம் படைக்கவும் அடக்கவும் கொண்ட ஆற்றல். வசித்துவம் உலக படைப்புகளையெல்லாம் அடக்கி ஆளும் ஆற்றல். காம வசாயத்துவம் விரும்பியதை முடிக்கும் ஆற்றல். ஸோ இந்த 8 ஆற்றல்களும் சித்தர்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லி தெரியல. அடுத்து மிக முக்கியமான பாடல் வரிகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மனது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம், அகத்திய ஞானம் சொல்லுது. மனது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம். இதே வார்த்தையை நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். சரியா? அடுத்து முக்கியமான ஒன்று பாரதியார் சொன்னது, எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தார் அப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில். இவருக்கு முன்னால், பாரதியாருக்கு முன்னால் நிறையா சித்தர்கள் இருந்தாங்களாம், நானும் ஒரு சித்தர் தான் அப்படிங்கிற மாதிரி பாரதியார் சொல்கிறாரு. நாடநாது அமிர்தம் உண்டு நான் அழிந்து நின்ற நாள், சிவவாக்கியர் சொல்கிறார். சரியா? ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே சாதி வகை இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம். இது சொன்னது யாருங்கட்டா பத்திரகிரியார் சொல்கிறார். ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே சாதி வகை இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம். ஒன்றும் இல்லை, ஆதி கபிலர் சொன்ன ஆகமம், ஆகமம்னா கூற்று, சரியா? அந்த ஆகமத்தின் சொல்படி சாதி வகை இல்லாமல் எப்போ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பத்திரகிரியார் சொல்கிறார். அடுத்து ஒரு நல்ல பாடல், கடுவெளி சித்தர் பாடினா ஒரு பாடல். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தானாடி அப்படின்னு சொல்லிட்டு நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, சரியா? அந்த பாட்டு வந்து ரைமிங்காக வந்து வரும், கடுவெளி சித்தர் பாடினது. அடுத்து தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலவே வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, நாதர் மூடி மேலிருக்கும் வெண்ணிலாவே அங்கே நானும் வர வேண்டுகிறேன் வெண்ணிலாவே சொன்னவர் வள்ளலார். ஒன்றும் இல்லை, தலைக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற அந்த வெண்ணிலாவை பற்றி பாடுற மாதிரி, சிவன் தலைக்கு மேலே நிலா இருக்கு இல்லையா, அதை சொல்கிறாங்க. அடுத்து சித்தர் பாடல்கள். சித்து, அதாவது தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதனால் சித்து சித்து அப்படிங்கிற சொல் அறிவை குறிக்குது, சித்தர் அப்படிங்கிற சொல் அறிவுடையோர் அப்படிங்கிற பொருள் தருது. சித்தர் பொறுத்த வரைக்கும், சித்தர் இலக்கியம் பொறுத்த வரைக்கும் சடங்கு, சம்பிரதாயம், சமூக ஏற்றத்தாழ்வுக்கு எதிரான விமர்சனத்தை முன் வச்சிருக்கு. அதனால தான் சித்தர்களை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கிளர்ச்சியாளர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பிராணயாமம் அப்படிங்கிற ஒரு மூச்சு பேச்சு சித்தர்களோட கொடை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவங்க வந்து யோகா பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாங்கப்பா. சித்தர்கள் பெரிதும் மனித வாழ்வின் நிலையற்ற தன்மையை கூறி மனித மனதையும் உடலையும் யோக பயிற்சியால் ஒருமுகப்படுத்தலாம் அப்படிங்கிற தத்துவத்தை கொண்டு வந்துருக்காங்க. யோக பயிற்சி, தியானம் பண்ணுறது அதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து இடைக்காட்டு சித்தர். ஸோ இடைக்காட்டு சித்தர் பொறுத்த வரைக்கும் இடைக்காடு அப்படிங்கிற ஊரில் பிறந்ததுனால இடைக்காட்டு சித்தர். இவர் யார் அப்படின்னு கேட்டால் போகர் அப்படிங்கிற ஒரு சித்தரோட சீடர் அப்படின்னு சொல்கிறாங்க. இடைக்காட்டு சித்தர் எழுதிய நூல் என்ன அப்படின்னு கேட்டால் இடைக்காடர் ஞானசூத்திரம். இடைக்காடர் ஞானசூத்திரம் 70 அப்படிங்கிறது.
இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மெய்ப்பொருள் தன்மையும் பிறவியற்ற பேரின்ப நிலை எய்தும் வழியினையும் பாடியுள்ளார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஆக்சுவலாக இந்த உலகத்தில் சிற்றின்பம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, பேரின்பம் அப்படிங்கிறது. பேரின்பம் அப்படின்னா கடவுளை அடையும் வழி, சிற்றின்பம் அப்படின்னா நம்ம மனிதர்களோட ஆசைகள், செல்வத்திற்கு ஆசைப்படுறோம் இல்லையா, நிலத்திற்கு ஆசைப்படுறோம் இல்லையா, அதெல்லாம் சிற்றின்பம். சரியா? இடைக்காட்டு சித்தர் பாடல், கண்ணுள் மணியை கருதிய பேரொளியை விண்ணின் மணியை விளக்கொளியை போற்றீரே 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 அப்படிங்கிற மாதிரி வந்து வரும். ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து குதம்பை சித்தர். குதம்பை சித்தர் பொறுத்த வரைக்கும் இவரோட பாடல்களில் குதம்பாய் அப்படிங்கிற ஒரு வாடல் வந்து ஒரு வரி வந்து வரும். அதனால் இவரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா குதம்பை சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இது இவரோட பாடலில் சித்தரோட இயல்புகள் பேசப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இவரோட ஒரு பாடல் பார்க்கலாம். வெட்ட வெளிதன்னை மெய்யென்று இருப்போருக்கு பட்டயம் ஏதுக்கடி குதம்பாய் பட்டயம் ஏதுக்கடி, மெய்ப்பொருள் கண்டு விளங்கும் மெய்ஞானிக்கு கற்பங்கள் ஏதுக்கடி குதம்பாய் கற்பங்கள் ஏதுக்கடி, முத்தமிழ் கற்று முயங்கும் மெய்ஞானிக்கு சத்தங்கள் எதுக்கடி குதம்பாய் சத்தங்கள் எதுக்கடி அப்படின்னு சொல்லி முடியும். சரியா? ஸோ பாடல் வரிகளில் இந்த குதம்பாய் அப்படிங்கிற வார்த்தை, அடுத்து இந்த எதுக்கடி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பார்த்துக்கோங்க. அதுனா குதம்பை சித்தர் பாடல்கள்னு பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ இவ்வளோ தான் வந்து நம்ம புத்தகத்தில் கொடுத்துருக்கிற சித்தர்கள் பாடல் பற்றின விஷயங்கள். அடுத்த ஒரு கிளாஸில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.